கற்பக விருட்சம் என்பது கேட்டதை தரக்கூடியது. விருட்சம் என்றால் மரம். இவர்களும் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. நாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? மருத்துவ உதவி.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து ஆர் ரங்கநாதன். நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் வட்டாரம் உனிச்செட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பேச வரோம். நான் சுகாதார ஆய்வாளராக எங்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உனிச்செட்டியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சுற்றி இருக்கிற மக்கள் கிராமங்கள் எல்லாமே மலைவாழ் கிராமங்கள். பெட்டமுகலாலம், பூச்சுவாடி, கடமக்குட்டை, ஆலள்ளி, புல்லள்ளி இந்த மாதிரி மலை இருக்கிற காடு சார்ந்த மலை சார்ந்த பகுதி இருக்கிறதுனால மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலை சுற்றியும் ஒரு 30,000 பாப்புலேஷன் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு 20,000 பாப்புலேஷனில் வந்து மலைவாழ் மக்கள், அதாவது பழங்குடியினர் தான் அதிகமாக இருக்கின்றன. மலைவாழ் மக்கள் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலை தவிர வேறு எங்கேயுமே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். என்னுடைய அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஹாஸ்பிட்டலுக்காக போஸ்ட் நேட்டல் கேர், அதாவது தாய் சேய் நல அறைகள் வந்து நாங்கள் கேட்டிருந்தோம்.
பிரசவம் பார்த்ததுக்கு அப்புறமா பால் ஊட்டுற அறை இது. இங்கே வந்து ஒவ்வொரு பெட்டுக்கும் சென்டரில் வந்து தடுப்பு அறை இல்லாமல் இருக்குது.
தனித்தனியாக அறைகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பு இல்லாமல் இருப்பாங்கன்றதுக்காக நாங்கள் இந்த வசதிகள் எல்லாம் கேட்டிருக்கோம். பெண் மருத்துவர் வந்து பெண் நோயாளிகளை வந்து தனிமையில் வந்து பரிசோதனை செய்கிறதுக்காக ஒரு அறை கேட்டிருக்கோம். அந்த கர்ப்பிணிகளுக்கு வந்து பரிசோதனை, ஸ்கேன் பரிசோதனை செய்யும்போது அவங்களுக்கு ஒரு தனியாக அறை வேணும், அவங்களுக்கு வந்து தனியாக இருக்கணுன்றதுக்காக அந்த ஒரு அறையும் கற்பக விருட்சகம் மூலமாக செஞ்சு கொடுக்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கேயோ இருந்த இவங்க இந்த ஊருக்கு வந்து இந்த இடத்துல இந்த விஷயத்த செய்யும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 75,000ன்றது ரொம்ப பெரிய தொகை. இதை வந்து கொடுத்த நிறைய உள்ளங்கள் கொடுத்துருக்கு. அந்த உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம மலைவாழ் மக்கள் சார்பாக நம்ம வந்து மிகப்பெரிய நன்றி கடன்பட்டிருக்கோம். இன்னும் எத்தனை நேரம்.
எங்களுடைய அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா 2018 ஆரம்பித்தோம். 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷத்தை அடி எடுத்து வைக்கிறோம். இந்த அறக்கட்டளை வந்து இது வரைக்கும் 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேவைகள் தமிழ்நாடு முழுக்க பண்ணியிருக்கோம். நாங்கள் இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து டெலிவரிக்கு அப்புறம் அவங்களுடைய ஹெல்த்தை ஒரு கான்சியஸாக பார்க்கறதுக்கு ஒரு ப்ரைவசி இல்லை இங்கே. இந்த மாதிரி ஒரு போஸ்ட் நேட்டல் கேர் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த 25 ரூபாய் மதிப்புள்ள இந்த போஸ்ட் நேட்டல் கேர் யூனிட் வந்து உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற ட்ரைபல் மக்கள் நீங்களாக வந்து டெலிவரியை பார்த்துக்காம உங்களுக்காக தான் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு இந்த 75,000க்கு உதவி செய்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய உங்கள் பகுதியை சார்ந்த குடிசலூர்லேருந்து யாராக இருக்கீங்களா, அந்த பள்ளிக்கூடத்துடைய மாணவர்கள்லாம் பெற்றோர்கள் சேர்ந்து முதல் முதல்ல ஒரு 5,000 ரூபா கொடுத்தாங்க. அதுதான் வந்து இந்த ப்ராஜெக்டுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். பிள்ளைங்க கொடுத்த காசு தான் இன்னைக்கு வந்து இங்கே சேர்ந்துருக்குது.
இந்த குழந்தைகள் தான் அதிக அளவுல சேமிப்பு என்கிட்ட சேமித்து வைத்திருக்காங்க. உங்களோட சேமிப்பு சொல்லுங்க.
926.
926. இந்துமதி இவங்க வந்து 747 ரூபாய், 747. மனோகர் வந்து 706. இந்த சின்ன பிள்ளை 706. மகி அவளும் 704 ரூபாய் சேர்த்து வைத்தார். எல்லாருமே 700, 800, 900 இந்த ரேஞ்சில் இவங்க 4 குழந்தைகளும் மிக உயர்ந்த அளவுல தினமும் சேமித்து வைத்திருந்த அந்த காரணத்தினால இவங்க பணம் வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படணும்னு என்னோட மனசுல தோண்டிட்டே இருந்து 4448 ரூபாய் அவங்களோட சேவிங்ஸ். மிச்சம் இருக்கிற கொஞ்சம் பணத்தை போட்டு மொத்தம் 5000 ரூபாய் நான் செக்கு என்னோடத என் பள்ளி மாணவர்கள் சார்பில் கொடுத்துட்டேன்.
இங்கே இருக்கிற GL cleaning services, forward services, அதனுடைய ப்ரொப்பரேட்டர் தீனதயாள நாயுடு சிங்கப்பூரில் இருக்கார், அவரு டொனேட் பண்ணிக்கிறாரு. ராஜவள்ளிங்கிறவங்க சென்னையில் இருக்காங்க. அவங்க மூலமாக 2 நண்பர்கள் அறிமுகமானாங்க, நளினி, கனிகா, அவங்க கொடுத்துருக்குறாங்க. லலிதா அமெரிக்கா, செந்தில்நாதன் துறையூர்லேருந்து கொடுத்துருக்காரு. அனுஷா லலிதா பெங்களூர், அறிவரசன் கத்தாரில் இருக்கிறாரு, ஆனந்த் கல்யாண் பெங்களூர், வாசுதேவன் அமெரிக்கா. பாருங்க, உலகத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலும் இருந்தும் 5000 10,000 கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த நலத்திட்டத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருடைய குடும்பமும் சேமமாக இருக்கும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுடைய நன்றியை நீங்கள் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நல்ல உள்ளம் கொண்ட நண்பர்கள் சேர்ந்து தான் பண்ணணும், பணம் கொடுக்கணும் படிப்புக்கு. ஸோ அதுக்கு வந்து தான் அந்த ஆனந்துங்கிறவர் வந்து ஒரு முயற்சி எடுத்தார். அவர் மூலமாக தான் அவருடைய நண்பர்கள் இருப்பாங்கல்ல, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கூடலாம் சேர்ந்து வருஷம் வருஷம் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவித்தொகை கொடுக்கிறார் அவர். இந்த நிகழ்ச்சி கொடுத்திருக்கிற ஆனந்துக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அவருடைய நண்பர் கணேஷ் வந்திருக்கிறார் அவர். இவங்க 2 பேருமே பெங்களூரை ஒட்டி இருக்கிறவங்க. அதனால இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டேன். நான்
நல்லது செய்யணுங்கிற மாதிரி எண்ணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனால் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. பணம் இருந்து செய்யணும் அப்படின்னாலும் களத்தில் இருக்கவங்க யாரு, யாரை நம்பி காசு கொடுக்கலாம், யார் வந்து நம்பிக்கையான ஆளுங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் பேசி வேலையை முடிச்சு கொடுக்கறதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரண காரியம் கிடையாது. நம்ம செய்கிற உதவிகள் சரியான மக்களுக்கு போய் சேருதாங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த மாதிரி உங்களோட உதவியெல்லாம் அண்ணா ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. சத்யநாராயண அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மக்களுடைய
அது எல்லாருமே உங்க வாழ்க்கையை பாத்துக்கிறீங்க, அதுவே பெரிய விஷயம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணம், உங்களோட பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு ஒண்ணு நினைச்சீங்கன்னா அது வந்து இன்னொரு மனுஷன் உங்க மேல காட்டின அக்கறையா இருக்கும். இது மாதிரி நல்ல நிகழ்வுகள் மேலும் மேலும் நடக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த பயணத்தை.
நம்மளுடைய ஊர், நம்ம சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிற சில நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி எங்களுடைய ஆனிவர்சரி பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த மாதிரி ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு மரியாதை பண்ணுவோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உஞ்செட்டி மருத்துவமனையிலேருந்து இந்த 6 ரூம் கட்டி கொடுத்துருந்தாங்க சார். முன்னாடி இந்த ரூமே கெடலை, இப்போ தான் இந்த ரூமு நல்லாவே கட்டி கொடுத்துருக்குறாங்க. 6 ரூமு கட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லாவே தான் யூஸ் ஆகுது. இப்போ தான் நல்லா யூஸ் ஆகுது.
கற்பக விருட்சி அறக்கட்டளை சார்பாக எங்களுக்கு இது மாதிரி பொருள் செஞ்சு கொடுத்ததுக்காக எங்கள் கிராமங்கள் சார்பாகவும் எங்கள் ஜிஹெச் சார்பாகவும் நான் அந்த நல்லதை செஞ்சு நல்ல உள்ளங்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.